ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. நான் தான் உங்கள் Kavithakumar. ஒரு ஃபோர் டேஸ்க்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு ஷார்ட்ஸ் வீடியோவில் பார்த்தீங்கன்னா அவருக்கு திடீர்னு பிளட் டெஸ்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா சுகர் லெவல் வந்து ரொம்ப ஹையாக இருக்குன்னுட்டு ரிப்போர்ட்டோடு உங்ககிட்ட சொல்லியிருந்தேன். நாங்கள் ஏன் சுகர் டெஸ்ட் எடுத்து பார்த்தோன்னா சிக்ஸ் மந்த்துக்கு ஒன்ஸோ இல்லை ஒன் இயர்க்கு ஒன்ஸோ பார்த்தீங்கன்னா சுகர் டெஸ்ட் வந்து எடுத்து பார்ப்பேன். மேக்ஸிமம் நான் தான் எடுப்பேன். ஏன்னா என்னுடைய அப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா சுகர் இருக்குது, எங்கள் தாத்தாவுக்கும் இருந்தது. இது பரம்பரை பரம்பரையாக வரும்ன்றதுனால நான் பார்த்தீங்கன்னா பெரிய பொண்ணு எங்கள் வீட்டுக்கு, அதனால் எனக்கு எங்கன்னா வருமோன்ற ஒரு பயத்தில் பார்த்தீங்கன்னா நான் தான் டெஸ்ட் நான் ஒரு ஃபோர் இயர்ஸாக எடுத்துகிட்டு இருக்கேன். நான் வந்து ஒரு சிக்ஸ் மந்த்துக்கு ஒன்ஸோ இல்லை ஒன் இயருக்கு ஒரு முறையோ போய் எடுத்துகிட்டு வந்துடுவேன். ஆனால் பார்த்தீங்கன்னா எனக்கு சுகர் டெஸ்ட் எதுவுமே இருக்காது. இப்போ ஒரு ஃபோர் இயர்ஸாக பார்த்தீங்கன்னா என்னுடைய மாமியாருக்கும் சுகர் இருக்குது. இவர் வந்து இது வரைக்கும் சுகர் டெஸ்ட்டெல்லாம் எடுத்ததில்லை. இவருக்கு இந்தீடு நான் சுகர் டெஸ்ட் எடுக்கும்போது இவருக்கும் சேர்த்து சுகர் டெஸ்ட் எடுத்து பார்க்கலாம், சரி இவங்க அம்மாவுக்கும் இருக்குதே இவருக்கும் எதனா இருக்குமோ நாங்கள் எடுத்து பார்க்கும்போது பார்த்திங்கன்னா சுகர் லெவல் பார்த்திங்கன்னா ரொம்பவே ஹையாக இருந்தது. அவருக்கு எப்போ எடுத்தேன்னா ஆகஸ்ட் பதினெட்டில் எடுத்தேன். அவருடைய சுகர் லெவல் எவ்வளோ இருந்ததுன்னா பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சாப்பிட்றதுக்கு முன்னே எடுத்தது வந்து டூ ஃபார்ட்டி த்ரீ இருந்தது. அப்புறம் பார்த்தீங்கன்னா சாப்பிட்டதுக்கப்புறம் ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் கழித்து மறுபடியும் ஒரு செக் பண்ணி பார்த்தோம். அப்போ எவ்வளோ இருந்ததுன்னா த்ரீ செவன்ட்டி த்ரீ இருந்தது. பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எண்பது கிட்ட இருந்தது. அப்போ தான் பார்த்தீங்கன்னா சரி என்ன பண்ணுறதுன்னு கொஞ்சம் யோசித்தோம். சரி டாக்டர்கிட்ட போயிடலான்னு நினச்சோம். வேண்டாம், இதான் ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு, நமக்கு இப்போ தான் சுகர் லெவல் காட்டுது, இதுக்கப்புறம் நம்ம ஃபுட்டில் வந்து நம்ம எவ்வளோ கண்ட்ரோல் பண்ண முடியும்னு நம்ம பார்க்கலாம் அப்படின்ட்டு அவருக்கு ஃபுட்டில் கண்ட்ரோல் பண்ணலாம் அந்த ஒரு ஒன் மந்த்துக்கு. இதில் கண்ட்ரோல் ஆகலைன்னா நம்ம ஹாஸ்பிட்டல் போயிடலாம், மெடிசன்ஸ் கூட எடுத்துக்கலான்ட்டு நாங்கள் இருந்தோம். இந்த ஒன் மந்த்தாகவே பார்த்தீங்கன்னா அவர் டயட் கண்ட்ரோலில் தான் இருந்தார். இந்த லாஸ்ட்டு ஒன் வீக் மட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆஃபீஸ் ஒர்க் இருக்கிறதுனால கொஞ்சம் வெளியே இருக்கிறதுனால அவரால் வீட்டோடைய ஃபுட்டு எடுத்துக்க முடியல. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா செப்டம்பர் டுவெண்ட்டி டூ சண்டே. இன்றைக்கி சண்டே தான் எடுக்கிறதா இருந்தது. அதனால் இன்றைக்கி லைவாக பார்த்தீங்கன்னா குளுக்கோமீட்டர்லேயும் லேப்லேயும் பார்த்தீங்கன்னா டெஸ்ட் எடுக்கலாம். ரெண்டுத்துலேயும் பார்த்தீங்கன்னா வேல்யூ எவ்வளோ காட்டுது, ஒரு வேளை சுகர் குறைஞ்சிருக்கா குறையிலையான்றதை இன்றைக்கி லைவாக எடுத்து பார்த்துடலான்ட்டு இன்றைக்கி காலையிலேயே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வீட்லேயே பார்த்தீங்கன்னா குளுக்கோமீட்டரில் டெஸ்ட்டு எடுத்தோம். பார்த்தீங்கன்னா ஒன் எயிட்டி சிக்ஸ் காட்டுச்சு அவருக்கு சாப்பிட்றதுக்கு முன்னாடி. அப்படியே என்ன பண்ணோம், சரி டைரெக்டாக நம்ம லேபில் போய் டெஸ்ட் பண்ணி பார்த்துடலான்ட்டு லேபுக்கும் போய் டெஸ்ட்டு பண்ணோம். டெஸ்ட்டு எடுத்ததும் லேபில் என்ன சொன்னாங்கன்னா நீங்கள் போய் பிரேக்ஃபாஸ்ட்டு முடிச்சுட்டு ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் கழித்து வந்தால் போதும் டெஸ்ட்டுக்கு, செகண்ட் டெஸ்ட்டுக்குன்னாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா அவருக்கு என்ன செஞ்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா இது தெனை பொங்கல், தெனை பொங்கல் சாம்பார் வடை இதை தான் செஞ்சுருக்கேன் நான். அதே மாதிரி ஒரு ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் கழித்து அவருக்கு செகண்ட் டெஸ்ட்டு கொடுக்க போயிருந்தோம். செகண்ட் டெஸ்ட்டும் எடுத்தாச்சு. அதோடைய ரிசல்ட்டும் பார்த்தீங்கன்னா இப்போ வந்துருச்சு. செகண்ட் டெஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா அவருக்கு வேலை வந்துருச்சுன்னு அப்படியே கிளம்பிட்டார். என்னால் பார்த்தீங்கன்னா செகண்ட் டெஸ்ட்டுக்கு வீட்டில் குளுக்கோமீட்டரில் எடுக்க முடியல. அவர் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது லெவன் தேர்ட்டிக்கு தான் வீட்டுக்கு வந்தார். அப்போ தான் பார்த்தீங்கன்னா குளுக்கோமீட்டரில் செகண்ட் டெஸ்ட்டு நான் வீட்டில் எடுத்து பார்த்தேன். அவருடைய டெஸ்ட் ரிப்போர்ட் எங்களால் போய் டைரெக்டாக போய் வாங்க முடியல. அதனால் என்ன பண்ணிட்டாங்கன்னா வாட்ஸ்அப்லேயே பிடிஎஃப்லாம் அனுப்பிச்சிட்டாங்க. அவருடைய ரிசல்ட்டு குறைஞ்சிருக்கா இல்லையா, போன மாதத்துக்கும் இந்த மாதத்துக்கும் எவ்வளோ குறைஞ்சிருக்கு எவ்வளோ ஏறி இருக்குன்றத வாங்க இப்போ பார்க்கலாம். போன மாதம் சாப்பிட்றதுக்கு முன்னே இரநூத்தி நாற்பத்தி மூணு, சாப்பிட்டதுக்கப்புறம் முந்நூற்றி எழுபத்தி மூணும் இருந்தது. அதே இந்த மாதம் பார்த்தீங்கன்னா குறைஞ்சிருக்கு. இந்த மாதம் சாப்பிட்றதுக்கு முன்னே பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூற்றி மூணு இருக்குது. சாப்பிட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது தான் இருக்குது. போன மாதத்துக்கும் இந்த மாதத்துக்கும் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தஞ்சி பாயிண்ட் குறைஞ்சி தான் இருக்குது. மருந்து மாத்திரை இல்லாமல் சுகரை நம்மளால் இந்த அளவுக்கு கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை எனக்கு வந்துருச்சு. இனிமேல் அவருக்கு ஃபுட் சார்ட்டு எந்த மாதிரி கொடுக்க போகிறேன்னு நீங்கள் தெரிஞ்சிக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி அவரோட ரொட்டீனை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். குளுக்கோமீட்டருக்கும் லேப் டெஸ்ட்டுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு பாயிண்ட்டு தான் வந்து டிஃப்ரெண்ட் ஆகுது. மற்றபடி வேறு எந்த வித்தியாசமும் தெரியல. என் வீடியோ பார்க்குற யாருக்குனாவது இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.